கொல்லிமலை போகிற வழியில் ஏதாவது ஒரு ஹோட்டலில் நின்று சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சாப்பிடும் பொழுது இந்த சித்தர் வந்து காட்சி கொடுத்தார். எப்படின்னா சாதாரண மனிதர்கள் மாதிரி பேச்சு கொடுக்குறார். பேச்சு கொடுத்து முடித்ததுக்கப்புறம், ஐயா சாப்பிட்றீங்களான்னா, வேணாப்பா, போயிட்டு வர காரியம் நல்லதாக நடக்கட்டும் அப்படின்னு பரிபாஷையில் பேசுகிறார். புரிஞ்சும் புரியாத மாதிரி ஒரு பாஷை. டக்குன்னு பார்த்தா கொஞ்ச நேரம் கழித்து பில்லுலாம் பே பண்ணிட்டு வந்து பார்த்தா அந்த இடத்துல ஆளே இல்லை. யாராவது கேட்டோம்னா கூட தெரியல அப்படின்றாங்க. மகான்கள் சில நேரத்தில் மனித ரூபத்தில் வந்து காட்சி கொடுத்துட்டு பேசிட்டு போகிறதும் உண்டு. அந்த பாக்கியம் எங்களுக்கு கிடச்சிது. உங்களுக்கு எப்பாவது கொல்லிமலை போகும்போது ஏதாவது ஒரு சித்தரை பார்க்கணும், சித்தரை நினச்சிக்கிட்டே போனீங்கன்னா ஏதாவது ஒரு டீ கடையில், இல்லை ஒரு டிஃபன் கடையில், இல்லை ரோட்டில், கோயில் வாசலில், ஏதாவது ஒரு இடத்துல இந்த மாதிரி அற்புதங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. பேசிவிட்டு மறையும் சித்தர் அப்படின்னு இவர் ஆச்சரியமாக பார்த்துட்டு வந்தோம். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள்.